அதுக்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்தது, அதை சொல்லணும். இந்த கதவு கதையை நான் நகல் எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு பிரபலமான வாரப்பத்திரிகை சிறுகதை போட்டி ஒன்று வச்சது, ஒரு பெரிய போட்டி. அப்போது அதை பார்த்து அதை படித்து பார்த்த என்னுடைய மனைவி வந்து, ஏன் நீங்கள் இதுக்கு ஒரு கதை எழுதக்கூடாது அப்படின்னு கேட்டாள். நான் சொன்னேன், அதெல்லாம் வராது அப்படின்னு. இல்லை சும்மா அடுத்து அனுப்பிச்சி வைங்களேன், வந்தாலும் வரலன்னாலும் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் அந்த நகல் எடுத்து வச்சுருந்தேனே, அதுக்கு ஒரு நகல் எடுத்து நான் அந்த கதைக்கு அனுப்பிச்சேன். அது வராமல் போயிட்டுது, அது வேறு விஷயம். அப்புறம் தோழர் ஜீவா கேட்டார் இல்லையா, அவருக்கு நான் அதே கதையை திரும்பவும் நகல் எடுத்து அவருக்கு அனுப்பிச்சேன். நான் அந்த பொங்கல் மலர், தாமரையினுடைய ரெண்டாவது இதழான பொங்கல் மலரில் தான் இந்த கதவு கதை வந்தது. அவ்வளோதான். வந்த உடனே ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. என்னன்னு கேட்டால், நான் ரொம்ப மதிக்கத்தகுந்த எழுத்தாளர்களிடமிருந்தெல்லாம் கேர் ஆஃப் தாமரை போட்டு, ஏன்னா அவங்களுக்கு என்னுடைய முகவரி தெரியாது, பாராட்டி இந்த மாதிரி கதை தமிழில் வந்தது கிடையாது, ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனாங்க. அதில் சுந்தர ராமசாமி என்ன பண்ணார், பாராட்டிட்டு இது ரொம்ப ஷெகாவியன் பாணியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி எழுதியிருந்தார். அப்புறம் நான் ஷெகாவனுடைய கதைகளை ஒன்று ரெண்டு படித்தது படிச்சிருக்கேன். ஆனால் வந்து இந்த ஷெகாவிய பாணி அப்படிங்கிறது எனக்கு என்னன்னு தெரியல.
கிராமச் சூழலில் பிறந்து வளர்ந்தாலும் எட்டாம் வகுப்பு வரைதான் பள்ளிக்கூடத்தை எட்டி பார்த்திருந்தாலும் தொழில் நகரமாகிவிட்ட கோயில்பட்டியோடு உறவுக்கார பெண்ணுடன் பழகுவது போலவே பழகியுள்ளார்.
பள்ளிக்கூடத்து நாட்கள் நினைவு வருது. அப்போல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்காக வருவேன். ஆனால் ஆஜர் கொடுத்ததுக்கப்புறம் வாத்தியார் பாடம் தொடங்குவார் இல்லையா, அப்போ பார்த்தா நான் இருக்க மாட்டேன். எப்படி நான் காணாமல் போனேங்கிறது யாருக்குமே தெரியாது என்னை தவிர. நாங்கள் நண்பர்களோடு வச்ச செடியாக நான் பார்த்தேன் அப்போ, இப்போ மரமாக இருக்கு, மரமாக இருக்குது. இது வந்து அசோக மரம்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குன்னு எங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் நாங்கள் அப்போது இதை நெடுலிங்க மரம்னு தான் சொல்லுவோம். ஒரு விஷயம் என்னென்னா, அசோக மரம் அப்படிங்கிறது வந்து சீதை வந்து எங்கே இருந்தா இல்லையா, இலங்கையில். அப்போ அந்த அசோக மரங்கள் இங்கே நிறைய இருந்ததாக வால்மீகி சொல்லுவான். அசோகம்னா சோகம் அல்லாதன்னு பேர், சோகம் அசோகம். ஆனால் அங்கே சீதை இருந்தது நாட்கள் அத்தனையுமே சோகமான நாட்கள் தான். இந்த பள்ளி, இந்த பள்ளியினுடைய வாழ்க்கை எனக்கு தந்தது வந்து சோகம்தான், சந்தோஷம் கிடையாது, அசோகம்தான். அப்புறம் காடுகளுக்கு போய் மரங்கள் மேலே ஏறி ஒளிஞ்சிக்கிடுறது. அப்புறம் நிறைய அந்த மாட்டுக்கார பையன்கள் ஆட்டுக்கார பையங்களோட விளையாடுறது, அவர்களோட கஞ்சியை சாப்பிட்றது, அவர்களோட பேசிக்கிட்டு இருக்கிறது, அவர்கள் சொல்கிற கதைகள் கேட்குறது, அவர்களுடைய பாடல்கள் பா பா கேட்டு கேட்டு பாடி பாடி அந்த மாதிரி அது அவங்க தான் என்னுடைய மெய்யான டீச்சர்ஸ், என்னுடைய உபாத்தியாயர்கள் அவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டில் இந்த நந்தவனம் கட்டி முடிஞ்சு இந்த கல் நாட்டப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பகவத் கைங்கரியம்னு சொல்லுவாங்க அவங்க. அதாவது கோயில்களுக்கு புஷ்பங்கள் இனாமாக கொடுக்குறது பூஜைக்கு. அப்புறம் சமூகத்துக்கு மக்களுக்கு வந்து இந்த மருத்துவ செடிகள், அந்த செடிகளை உண்டாக்குறது. இந்த மாதிரியான ஒரு காக ஏற்படுத்தப்பட்ட இந்த நந்தவனத்தை இந்த பள்ளிக்கூடத்தினுடைய நான் அந்த அடையாளம் சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன கட்டடத்துக்கு அப்புறம் உள்ள பெரிய இந்த கட்டடங்கள் எல்லாம் அத்தனையுமே இந்த இப்போ இருக்க நம்ம பார்க்குற இந்த இடத்துல இந்த நந்தவனத்தை நாங்கள் வந்து முக்கியமாக நான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கறதாக நான் தீர்மானித்தேன். பள்ளிக்கூடத்துக்கு போகாத ஒருத்தன்.
அதுக்கப்புறம் அவரை பற்றி சொல்லணும்னா என்னைய ரெண்டு பேரையும் நல்லா பையங்களையாவது படிக்க வச்சு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணார். அண்ணன் வந்து பத்தாம் கிளாஸுக்கு மேலே அவன் படிக்கலை, நான் வந்து எட்டாம் கிளாஸுக்கு மேலே நான் படிக்கலை. அவருடைய அந்த எங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சாரு. அது அவரால் முடியலை, பண்ண முடியல. நாங்கள் ஒத்துழைக்கலை அவருக்கு. சரிண்ணா அவர் போலீஸில் இது பண்ணியாச்சு. என்னையாவது ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தாரு, நான் அவருக்கு ஒத்துழைக்கலை. கடைசி வரைக்கும் இன்றைக்கி தேதி வரைக்கும் அவருக்கு வந்து நான் ஒத்துழைக்கலை. கடைசியில் சரி உங்களுக்கு விதித்தது இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி அவனை போலீஸில் போலீஸ் சேர்ந்தாச்சு அண்ணன். நான் வந்து இங்கே விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன்.
முதல்ல அவர் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் மெம்பராக இருந்தாருங்க. மெம்பராக இருந்து நிலச்சரிவு வேலைகளெல்லாம் சம்மந்தப்பட்டிருந்தார். நிலச்சரிவுகளை சம்மந்தப்பட்டு ரொம்ப நாள் ஜெயிலையும் இருந்தார். பிறகு அதுக்கங்கிட்டு இந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன், கோ அழகர் சுவாமி இவங்களோட தொடர்புபட்டு நல்ல ஒரு ஒரு கரிசல் காட்டு எழுத்தாளர் ஆனார். கோபல்லபுரம் அந்த நல்ல கதைகள்லாம், பேர் போன கதைகள்லாம் எழுதினார். ரொம்ப காசியமான ஆள் சார்.
இந்த தொழில்நகர உறவுதான் அவரை அரசியல்வாதி ஆக்கியது. அன்றைய புது உடைமை இயக்கத் தோழராக ஆக்கியது. விவசாய சங்க போராளி ஆக்கியது. இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து முப்பது வயதிற்கு மேல் எழுத்தாளராக்கியது.
எழுத்தாளர் ஆனது கல்யாணத்துக்கு அப்புறம்தான். கல்யாணம் வந்து ஐம்பத்தி நாலுலன்னு அப்புறம் இவருக்கு முப்பத்தி ஆறாவது வயசுல நம்ம எல்லா புஸ்தகம் வெளியீட்டு விழா எல்லாமே நடந்தது.
கீராவின் எழுத்துலகம் பன்முகப்பட்டது. பிஞ்சுகள் குழந்தை இலக்கியத்திற்கு முன்மாதிரியாய் நிற்பது. கதவு, வேட்டி, கண்ணிமை, நாற்காலி, புறப்பாடு, கிடை என நீளும் அவருடைய சிறுகதை உலகம் பன்மொழி கலந்தது. கரிசல் புழுதி படிந்தது. மனிதர்களின் மேன்மையையும் சிறுமையையும் ஒரு சேர எடுத்துரைப்பது. இதயத்திலிருந்து புறப்பட்டு இதயங்களிலெல்லாம் பரவுவது. கோபுல்ல கிராமம் பழந்தொன்மை மரபில் கதை சொல்வது. கூடவே ஒரு சமூகத்தின் ஆவணமாகவும் கொள்ளத்தக்கது. கோபுல்லபுரத்து மக்கள் ஐரோப்பிய இந்தியாவின் மாற்றத்திற்கு உள்ளாகும் மக்கள் எதிர்கொள்ளும் மனநெருக்கடியை சித்தரிப்பது.
கோபுல்ல கிராமத்தை பற்றி சொல்லணும்னா அது வந்து இந்த ஊர், இந்த ஊரை சுற்றியுள்ள ஊர்களில் உள்ள தெலுங்கு பேசுகிற மக்கள்.